வணக்கம். ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. குறள் எண் 9. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. ஒரு மனிதர் அவர் பிறந்து இந்த நாட்டில் வாழ்கிறார் என்றால் அவர் என் குணத்தான் 8 வகையான ஒரு செயல்பாடுகளை உடைய இறைவனை தொழவில்லை என்றால் என்ன பயன் அப்படின்னு கேட்பதாக இந்த குறளில் ஐயன் எழுதியிருக்கிறாரு. அதுக்கு நிறைய பேர் அப்படி விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. 8 வகையான குணங்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், பேசுறது, பார்க்கறது, கேட்கிறது, இப்படி அப்படி வரிசைப்படுத்தலாம். ஒரு 8 வகையான குணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ 8 வகையான குணங்கள்லாம் இருக்குது. அப்பேற்பட்ட கடவுளை தொழவில்லை என்றால் மனிதனாக பிறந்து என்ன பயன் அப்படின்னு கேட்பதாக ஒரு சிலர் நம்ம விளக்கங்கள் சொல்கிறாங்க, விளக்க உரை சொல்கிறாங்க. உண்மையில் இந்த குணங்கள் கொண்ட கடவுளை நம்ம பார்த்துருக்கிறோமா? எந்த கடவுளாவது பார்ப்பதுண்டா, பேசுவதுண்டா, கேட்பதுண்டா? ஆனால் கடவுளை தொழுபவர்களுக்கு தெரியும், கடவுள் என்றைக்கும் யாருக்கிட்டையும் பேசினதும் இல்லை. பக்தர்கள் அவர்களுடைய கோரிக்கையை அவர் காது கொடுத்து கேட்பதும் இல்லை, கண் விழித்து பார்க்க போவதும் இல்லை. ஏனென்றால் அது ஒரு சிற்பம், செதுக்கப்பட்ட சிலை. அது எப்படி ஒருவருடைய கோரிக்கைகளை, என்ன ஓட்டங்களை எப்படி புரிந்து கொள்ளும்? அது வாய்ப்பில்லை அப்படிங்கிறதும் இந்த பக்தர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கடவுளை தொழுகிறார்கள். என்ன காரணம் என்றால், தனக்கு ஒரு பிரச்சனை, அதை யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட சொன்னால் என்ன செய்வாங்க தெரியுமா?
அவங்க 100 பேர்த்திட்ட போய் சொல்லிடுவாங்க. சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மன ஆறுதலுக்காக. ஆனால் நம்முடைய மக்கள் என்ன செய்வாங்க, அதை பலர்கிட்ட போய் சொல்லிட்டு தான் அப்போ தான் இவங்களுக்கு மன திருப்தியே வரும். அவங்களுக்கு இந்த பிரச்சனையாக இருக்குமா இல்லை அப்படிங்கிறத சொன்னால் தான் இவங்களுக்கு மன நிம்மதி. ஆனால் கடவுள் அப்படி சொல்ல போகிறதில்ல. இந்த பக்தருக்கு இன்ன பிரச்சனை இருக்குது, இன்ன குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் என்ன செய்ய போகிறதில்ல, சொல்ல போகிறதில்ல. அப்படி இல்லாமல் இப்போ பக்தர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறைபாடு இருக்கும். அப்போ ஒரு நாளைக்கு ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய குறையை சொல்லி வணங்குவார்கள் அல்லது கோரிக்கைகளை வைப்பார்கள். அப்படி கோரிக்கைகளை அவர் கேட்பதாக இருந்தால், காது கேட்பதாக இருந்தால் கடவுளுடைய நிலைமை என்ன ஆகும் அதையும் யோசிச்சுப்பாங்க. அப்போ அதுக்கும் வாய்ப்பில்லை, கேட்பதற்கும் வாய்ப்பில்லை, பேசுவதற்கும் வாய்ப்பில்லை. அதனால தான் என்ன செய்கிறாங்க, பக்தர்கள் தன்னுடைய கோரிக்கையை மனம் விட்டு கடவுளிடத்துல அந்த சிற்பத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று தான். இருந்தாலும் அதை செய்கிறாங்க. அது அவரவர்களுடைய விருப்பம். இப்போ என்னை போன்ற பகுத்தறிவாளர்கள் இது போன்ற செயல்பாடில் ஈடுபடுவதில்லை. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நண்பர்களிடத்தில் முடிந்தால் சொல்லி அதற்கு தீர்வு காண்பது உண்டு. சில பிரச்சனைகளை சொல்லவே கூடாது. அந்த மாதிரி சில பிரச்சனைகள் அது யார் இடத்துல சொல்லணுமோ அவங்களிடத்துல சொல்லணும், எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. ஆகையினால் இப்போ என்னை போல் பகுத்தறிவாளர்கள் என்ன செய்கிறதில்ல, கடவுளை வணங்குவதில்லை, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி ஐயன் தந்தை பெரியார் வழியில் நம்ம பின்பற்றோம். இப்போ திருவள்ளுவரே என்ன சொல்கிறாரு, கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிறாரு. ஆனால் யார் கடவுள் அப்படிங்கிறத அவர் சொல்லவே இல்லை. அவர் கூற்றுப்படி பார்த்தோம்னா அவரவர் மனசாட்சியே கடவுள் அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். தூய வடிவமான மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். உங்கள் உள்ளத்தில் வீற்றிருக்கின்ற கடவுள், அந்த மலர், தூய மலரில் வீற்றிருக்கிற கடவுளை நீங்கள் தொழ வேண்டும். அப்படி தொழுதால் இந்த உலகத்தில் நீண்ட நாள் மகிழ்ச்சியோடு வாழலாம் அப்படின்னு ஒரு குறளில் சொல்கிறார். ஆகையினால கடவுள் யார் அப்படின்னு கேட்டால் அவரவருடைய மனசாட்சி தான் அப்படிங்கிற மாதிரி ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கருத்து இருக்கும், ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒரு மாதிரியான கருத்து இருக்குது. அவரவர்கள் ஒரு தெய்வத்தை கடவுளை வணங்குவார். இப்போ இன்னும் சில பேர் வந்து என்ன செய்கிறாங்க, எங்களுடைய பெற்றோர் தான் எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லி அப்படி வணங்குறவங்களும் உண்டு. இப்போ இன்னும் சில பேர் வந்து எனக்கு வழிகாட்டி, என்னுடைய பெற்றோர்கள் என்னை ஈன்றெடுத்தார்கள், என்னுடைய முன்னோடிகள் ஆசிரியர் அவர் தான் எனக்கு அறிவை ஊட்டினார், அறிவை வளர்த்தார், அவரை நான் வணங்குவேன் அப்படி சொல்கிறவங்களும் உண்டு. பழமொழியே இருக்குது, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா ஆசிரியர் இவங்க கடவுள் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கூற்று எண்ணங்கள்லாம் இருக்குது. ஆகையினால கடவுள் வந்து இப்படிப்பட்டவர் தான் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஆனால் உண்மையான கருத்து, உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், கடவுள் வந்து எண்ணற்ற நற்பண்புகளை உடையவர். அவரிடத்துல குறையவே காண முடியாது. ஏராளமான நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், இப்படி சாதாரண மனிதர்களிடத்தில் இல்லாத உயர்ந்த பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் கடவுள். இதுதான் வந்து ஐயன் சொல்லுகின்ற ஒரு நடைமுறை. உலகியலும் அதுதான். அவரை நாம் வந்து பின்பற்ற வேண்டும், தொழ வேண்டும். அப்படி தொழுதால் நமக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது, நல்ல சமுதாயத்தை அமைக்க முடியும். ஆக இந்த குறள் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, தொழ வேண்டும். யாரை தொழ வேண்டும் அப்படி என்றால், ஏராளமான நற்பண்புகளை உடைய ஒரு நல்ல மனிதரை, அவரை கடவுளாக தொழ வேண்டும். ஐயன் என்ன சொல்கிறாரு? கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. நம்முடைய உடல் உறுப்புகளால் செயல்படாத உறுப்புகளால் பயன் இல்லை. அப்படி உறுப்புகள் செயல்பட்டால் என்ன பண்ணணும்? கடவுளை தொழ வேண்டும் அப்படின்னு இந்த குறளில் நமக்கு அறிவுரை சொல்கிறாரு. சமீபத்தில் நான் ஒரு நண்பர்கிட்ட பேசும்பொழுது, இப்போ நீங்கள் ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சார். அதாவது தீபாவளினா என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர் இன்னொரு மதத்தோட பண்டிகையை சொல்லி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டார். அது அவர்களுடைய பண்டிகை, அவருடைய நம்பிக்கை. அது மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு மாதிரியான பண்டிகை இருக்குது, நம்பிக்கைகள் இருக்குது. ஆனால் இந்த தீபாவளி பண்டிகையில் தான் வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய இறப்பை கொண்டாடுகிறான். அது எப்பேற்பட்ட மனிதனாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஊரில் இல்லை நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இல்லை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒருவர் இறந்து விட்டால் அதை நாம் கொண்டாடுவோமா? என்ன செய்வோம்? ஏதோ அவனுடைய சூழ்நிலை கெட்ட நேரம் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிடுவோம். இன்னும் சில பேர் வந்து வருத்தப்படுவாங்க. ஆனால் ஒரு மனிதனுடைய இறப்பை பட்டாசு வெடித்து யாரும் கொண்டாடுவார்களா? இது வந்து தமிழருடைய பண்பாடு கிடையவே கிடையாது. ஆகையினால தான் இந்த தீபாவளி பண்டிகைக்கு நான் மட்டுமல்ல, பகுத்தறிவாளர்கள் யாரும் வாழ்த்து சொல்வதில்லை அப்படிங்கிறத அவர்கிட்ட நான் எடுத்து சொல்லி புரிய வச்சேன். அவரும் வந்து புரிந்து கொண்டார். இந்த அருமையான கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலிருந்து திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், கொஞ்சம் சிந்திக்க வைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.